அவருக்கும் ஸ்தோத்திரம். காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ரெண்டு நாளாகவும் பதினாலு பதினொன்றில் ஆசா தன் தேவனாகி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகி கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று சொல்லி ஆசா தேவனை நோக்கி கூப்பிடுறாரு. அதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கும் பொழுது அல்ல இல்லை, அவர்களுக்கு விரோதமாய் எத்தியோப்பியனாகிய சேரா பத்து லட்சம் பேரோடு என்ன செஞ்சானா, முந்நூறு ரதங்களோடு புறப்பட்டு வந்து மரேசை மட்டும் வந்து என்ன செ- யுத்தத்துக்கு வந்து நிற்கிறான். அதனால ஆசாவுக்கு ஒரே பயம். பத்து லட்சம் பேர் என்ன செய்றாங்க, அல்ல லூயா வர்றாங்க, முந்நூறு ரதங்களோடு வர்றாங்க. அப்பதான் ஆசா கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாரு. அல்ல லூயா, எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, எங்களுக்கு துணை நில்லுங்கப்பா, எதிராக கூட நிற்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லை, நீங்கள் வாங்கன்னு சொல்லி என்ன செய்றாரு, மனுஷன் மேற்கொள்ள விடாதையும் சொல்லி என்ன செய்றாரு, கேட்காரு. அப்போதான் பாருங்க கர்த்தர் என்ன செஞ்சாராம், அவர்களை ஆசாவும் அவனோடு ஜனங்களும் கேரார் மட்டும் துரத்தினார்களாம். அல்லேலூயா. ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறி அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார். கர்த்தர் என்ன செஞ்சாராம், யுத்தம் பண்ணார் பாருங்க. இன்னைக்கு நீங்களும் உங்கள் வாழ்க்கையில கூட எனக்கு பலனே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு பணமும் இல்லை பலனும் இல்லை, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி புலம்புறீங்களா? உங்களுக்கு உதவி செய்யறது அவருக்கு லேசான காரியம். உங்கள் வியாதி சுகமாகிறது அவருக்கு லேசான காரியம். உங்களோடு யுத்தம் பண்ணின மக்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், அது அவருக்கு லேசான காரியம். நீங்கள் ஐயோ இவ்வளோ பெரிய யுத்தம் நடக்குதே, இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டேனே, எனக்கு பலன் இல்லை, பணம் இருந்தாலும் கொஞ்சம் பணமாவது கொடுத்து இந்த காரியத்தை முடிச்சிடலாம், எனக்கு பணமும் இல்லைன்னு சொல்லி புலம்புறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், அவருக்கு லேசான காரியம். இந்த காலை வேளை கேட்பீங்களா நீங்கள், எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, உங்களுக்கு லேசான காரியம். வாயை திறந்து கேளுங்க தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு இப்படி பிரச்சனை, எனக்கு பலனும் இல்லை, பணம் பணமும் இல்லை, என் குடும்பத்தில் அம்மா எல்லாரையும் நிந்திக்கிறாங்க, என் குடும்பம் நாங்கள் அவமதிக்கப்பட்டு கிடக்கிறோம், நிந்திக்கப்பட்டு கிடக்கிறோம், தேடுவாரத்து கிடக்கிறோம், ஏதோ பிரச்சனை, ஏதோ கடன் சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். இந்த ஏராளமான கூட்டத்தை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டு இருக்கலாம், ஐயோ என்னச்சுன்னு சொல்லி. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு இந்த காலை வேளை என்ன செய்ய போறாரு, துணை நிற்க போகிறார். அல்லேலூயா. அந்த பிரச்சனை உங்களுக்கு மேற்கொள்ளாது, அந்த மரு மனிதர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். கர்த்தர் யுத்தம் பண்ணார் பாருங்க ஆசாவுக்காக. கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் கர்த்தர் யுத்தம் பண்ண போறார். நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம், எனக்கு பலனும் இல்லை, பணமும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒரு அனாதையாக உட்காந்துருக்கிறேன், நான் தனிமையாக உட்காந்துருக்கிறேன், நான் அழுது கொண்டு இருக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லைப்பா, நீ உதவி செய்கிறது உனக்கு லேசான காரியம், எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கேளுங்க, அவருக்கு லேசான காரியம் பாருங்க. எந்த ஒரு காரியமானாலும் அவருக்கு லேசான காரியம். அவர் வானத்தை பூமியை உண்டாக்கினவர். அவன் சொல்லுங்க, வானத்தை பூமியை உண்டாக்கினவர் அப்பா, உமக்கு லேசான காரியம் ஐயா. ஆசாவுக்கு உதவி செய்து நீங்கள் அதெல்லாம் முறியடிச்சு போட்டீங்க ஏசப்பா, நீங்கள் துணை நின்றீங்க ஏசப்பா. அது மாத்திரம் இல்லை பாருங்க, துணைன்றது மாத்திரமல்ல, அவங்க போட்டு போன அந்த கொள்ளையெல்லாம் என்ன செஞ்சாங்களாம், எடுத்தாங்களாம் பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி அதில் பட்சிக்கிறது பட்சணமும் பலவான மதுரம் உங்களுக்கு வர செய்வா. நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் உங்களை தாழ்த்தி செபிங்க. அல்ல ஆசா தாழ்த்தி செபித்தார். அல்லேலூயா. நீங்களும் அல்லேலூயா தாழ்த்தி செபிக்கும் பொழுது அந்த லேசான காரியமாய் அல்லேலூயா கர்த்தர் முடித்து கொடுப்பார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக வந்து காலை வெள்ள வழக்காடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு பலன் இல்லைப்பா, உழைப்பதற்கு எனக்கு பலன் இல்லை. கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். உங்கள் குடும்பத்திற்கு ஆமே தேவையான காரியங்களை செய்து முடிப்பார். உங்கள் குடும்பத்துக்கான என்னென்ன காரியத்தை அழுது கொண்டு இருக்கீங்களோ அது அவருக்கு லேசான காரியம். அல்லேலூயா. நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கலாம் பாருங்க, ஆனால் தேவனுக்கு லேசான காரியம், லேசான காரியம் பாருங்க. நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு லேசான காரியப்பா. மழை போல அந்த பிரச்சனை நிற்குதுப்பா, பார்த்தா பயமாக இருக்குது. கோழியத்தை வந்து பயமுறுத்துறான், எனக்கு பயமாக இரவும் பகலும் பயமுறுத்துறாப்பா. அந்த கடன் உமக்கு லேசான காரியம். கடனை அடைப்பது உமக்கு லேசான காரியம். இந்த பிரச்சனை லேசான காரியம். என் பிள்ளைகள் படித்து ஆமென் வருவது லேசான காரியம். எங்கள் பிள்ளைகள் குடும்பம் ரட்சிக்கப்படுவது உமக்கு லேசான காரியம். என் கணவன் மதுபானத்திலிருந்து வெளியே வருவது லேசான காரியம். என் குடும்பத்தில் சிக்கலை மாற்றுவது உமக்கு லேசான காரியம். என் குடும்பத்துக்கு முட்டி மோதுற காரியங்களை ஆமே வெளியே துரத்துவது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லுங்க. அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. இந்த வார்த்தையின்படி ஏசப்பா ஒவ்வொருவருக்கும் ஏசப்பா நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. லேசான காரியம் ஐயா. என்ன காரியத்துக்கு அழுது கொண்டு இருந்தாலும் இன்னைக்கு உம்முடைய பிள்ளைக்கு உதவி செய்யுங்கப்பா. பலம் உள்ளவனுக்காயிலும் பலனற்றவனாக உதவி செய்யும் லேசான காரியம் ஏசப்பா. இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். இந்த காலை வேளையில் ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. என்ன பாவம் சாபம் இருந்தாலும் மன்னிங்க. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைக்கு துணை நில்லுங்கப்பா. நீங்கள் அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. அன்னைக்கு ஆசாவுக்கு துணை நின்னது போல உம்முடைய பிள்ளைக்கு இன்னைக்கு துணை நின்று காரியங்களை செய்து முடிப்பீராக. நல்ல ஒரு வேலை கொடுங்க. இந்த நாளில் அற்புதம் நடக்கட்டும். நீங்கள் துணை நில்லும், நீங்கள் துணை நில்லும் ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஒரு கண்ணீர் இன்னைக்கு துடைக்கப்படட்டும். உமக்கு லேசான காரியம் ஐயா, உமக்கு லேசான காரியம். இந்த காரியங்களை செய்து முடிங்க. உம்முடைய பிள்ளை கண்ணீரை துடைத்து ஆமென் நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும். தூதர் பணி இறங்கட்டும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.